Welcome to Cable Splicer Tech channel. இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, டிக் ஃபைபரில் வந்து இப்போ புதுசாக இருபத்தஞ்சு ரூபாய்க்கு இருபத்தஞ்சு ஓடிடி ஆப்ஸ் பிளான் வந்து புதுசாக போட்டிருந்தாங்க. அந்த பிளானை பற்றி கொஞ்சம் டீட்டெயிலாக பார்ப்போம். அதில் ஆப்ரேட்டருக்கு எவ்வளோ கமிஷன் அப்படிங்கிறதையும் பார்ப்போம். ஆப்போட பேசிக் டீட்டெயிலையும் பார்ப்போம். இதுக்கு முன்ன வந்து பிளான் வந்து என்னென்னா, இருபது எம்பிபிஎஸ் வந்து நமக்கு இரநூத்தி தொண்ணூத்தொம்பது ரூபா, டேக்ஸ் ஐம்பத்தி மூணு ரூபா எண்பத்தி ரெண்டு பைசாவோட சேர்த்து முந்நூற்றி ஐம்பத்தி ரெண்டு ரூபா எண்பத்தி ரெண்டு பைசா இருந்தது. இப்போ வந்து நம்ம மொதல் முந்நூற்றி ஐம்பத்தி ரெண்டு ரூபா எண்பத்தி ரெண்டு பைசா கட்டிகிட்டு இருந்தது. இப்போ ஓடிடியோட சேர்த்து முந்நூற்றி எண்பத்தி ரெண்டு ரூபா முப்பத்தி ரெண்டு பைசா வந்து இப்போ புது ப்ரைஸாக மாறி இருக்குது. இதே மாதிரி எல்லா பிளான்லேயுமே இருபத்தொம்போது ரூபா ஐம்பது பைசா வந்து கூடியிருக்கு. ஸோ இதுக்கு நமக்கு எவ்வளோ கமிஷன் வருது, அதாவது இருபத்தஞ்சு ரூபா எடுக்கல ஓடிடி ஆப்புக்கு, அதுக்கு நமக்கு எவ்வளோ கமிஷன் வருது அப்படின்னா ஆப்ரேட்டருக்கு வந்து ஆறு ரூபா அறுபத்தி ரெண்டு பைசா வந்து வருது. ஓடிடி பிளானை வந்து கஸ்டமருக்கு ஆக்டிவேஷன் பண்ணதுக்கு கம்பெனியிலேருந்தே எல்லா கஸ்டமருக்குமே அவங்களோட register mobile நம்பருக்கு இந்த மாதிரி மெசேஜ் வந்து அனுப்பிட்டாங்க. அதாவது இந்த மாதிரி thank you for choosing PlayBox டிவின்னு அதுக்கு ஒரு லிங்க்கும் கொடுத்துருக்காங்க. லிங்கை கிளிக் பண்ணோம்னா டேரெக்டாக இந்த மாதிரி ஒரு ரீடைரக்டிங் பேஜுக்கு போய் அதுக்கடுத்து டேரெக்டாக நம்ம ஆப்போட ப்ளே ஸ்டோர் லிங்க்குக்கு வந்துடுது. நம்ம அதில் இன்ஸ்டால் பண்ணி ஃபஸ்ட்டு PLAYBOX TV ஆப்பை வந்து இன்ஸ்டால் பண்ணணும். அதுக்கடுத்து அதில் வந்து ஓப்பன் கொடுக்கும்போது டேரெக்டாக PLAYBOX டிவியோட ஆப் வந்து ஓப்பன் ஆகுது. அதில் நம்மளோட மொபைல் நம்பரை கொடுத்து அதுக்கு OTP வரும். OTP கொடுத்து நீங்கள் வெரிஃபிகேஷன் வந்து பண்ணிக்கிட வேண்டியதான். அதுக்கடுத்து நம்மளோட லாங்குவேஜ் என்ன லாங்குவேஜோ அதை வந்து செலக்ட் பண்ணிக்கணும். அதுக்கடுத்து மேலே subscription பேனல் அப்படின்னு இருக்கும். சப்ஸ்கிரைப் அப்படிங்கிறத கொடுத்தாலே போதும். நம்ம வந்து ஏற்கனவே டிக் ஃபைபர் வழியாக இது நம்ம உள்ளே வருதுனால டேரெக்டாகவே லாகின் வந்து ஆயிடுது. ஆனோடனே அதில் PLAYBOX TV அப்படிங்கிறதுல பக்கத்துலேயே நம்ம டிக் ஃபைபர் கம்பெனியோட லோகோ வந்து அதில் காட்டும். ப்ரொஃபைலை கிளிக் பண்ணிங்கன்னா நம்மளோட பேர், மெயில் ஐடி, செல் நம்பர் என்ன ஆக்டிவ் பிளானில் இருக்கும் அப்படிங்கிறது ப்ரொஃபைலில் வந்து காட்டுது. அதுக்கடுத்து சப்ஸ்கிரிப்ஷனில் போனோம்னா கரண்ட் பேக் என்ன பிளானு அப்படிங்கிறது வந்து காட்டுது. நான் வந்து டிக்கு கோல்டு பிளான் போட்டிருக்கனால அதில் வந்து டிக்கு கோல்டு அப்படின்னு போட்டு முப்பது டி, அதாவது முப்பது நாளைக்குங்கனால முப்பது டின்னு காட்டுது. பேக் வந்து எப்போ எக்ஸ்பிரி ஆகும், நான் வந்து ஒன்றாந்தேதியே ஆக்டிவேஷன் பண்ணேன் கரெக்டாக. அது வந்து இந்த மாதம் முப்பத்தோராந்தேதி வரை அதுக்கு வேலிடிட்டி வந்து இருக்குது. அதுக்கடுத்து கீழே வந்து அந்த இருபத்தஞ்சி ஓடிடி ஆப்பை வந்து நம்ம Claim பண்ணதுன்னு அதில் Claim now அப்படிங்கிறது வந்து காட்டுது. தேவையான ஆப்பை வந்து Claim பண்ணிக்கலாம். நம்ம செக் பண்ணணுங்கிறக்காண்டி அவ்வளோ ஆப்பையுமே Claim வந்து பண்ணினேன். இதில் சிலது வந்து பேசிக்காகவே ஆக்டிவேட்டரில் தான் இருந்தது. நிறைய இது Claim நவும் கேட்கு. சிலது வந்து Claim பண்ணும்போது Claim ஆயிடுது. சிலது வந்து அதுக்கு நமக்கு ப்ரோமோ கோடு வருது. ப்ரோமோ கோடு வந்ததுன்னா இப்போ இந்த டிஸ்னி ஹாட்ஸ்டார் வந்து Claim now கொடுக்கும்போது இந்த மாதிரி your O T T plan activated successfully அப்படின்னு வந்துட்டு ஓகே கொடுத்துட்டோம் அப்படின்னா இந்த மாதிரி வந்துன்னா நீங்கள் register mobile நம்பர் வச்சு லாகின் பண்ணாலே ஆட்டோமேட்டிக்காக அந்த subscription வந்து ஆட் ஆயிரும். இதே இது இப்போ நம்ம ஆஹாவில் இந்த மாதிரி ப்ரோமோ கோடு வந்துருக்கலாம். இப்படி ப்ரோமோ கோடு வந்ததுன்னா நம்ம ஆஹா ஆப்பை வந்து இன்ஸ்டால் பண்ணி வச்சுக்கிட்டு அதில் நம்ம மொபைல் நம்பர்லாம் கொடுத்து லாகின் பண்ண பிறகு அதுக்கடுத்து நம்ம ப்ரோமோ கோடை வந்து redeem பண்ணுது ஆப்ஷன் வந்து காட்டும். அப்போ இதை காப்பி பண்ணி அதில் பேஸ்ட் பண்ணி நம்ம redeem பண்ணிக்கிட்டோம்னா நம்மளோட subscription plan வந்து அதில் வந்து ஆட் ஆயிரும். மற்றபடி டிஸ்னி ஹாட்ஸ்டாரை பொறுத்தவரை ஆட்டோமேட்டிக்காகவே மொபைல் நம்பர் கொடுக்கும்போதே ஆட் ஆயிருது. அதை நான் செக் பண்ணி பார்த்தேன். அதுக்கடுத்து PLAYBOX டிவியில் வந்து சில லைவ் சேனல்ஸும் அந்த ஆப்புக்குள்ளே வருது.
அதுக்கடுத்து டிஸ்னி ஹாட்ஸ்டார். இதை பொறுத்தவரையில் நம்ம சிம்பிள் தான். மொபைல் நம்பர் வந்து ஃபஸ்ட்டே ஆட்டோமேட்டிக்காக நமக்கு இந்த இது வந்து ஓடிடி பிளான் வந்து எடுத்துக்கிடுது. அதனால் மொபைல் நம்பர் கொடுத்து அதுக்குள்ளே OTP வச்சு லாகின் பண்ணாலே மேலே வந்து காட்டிடுது. Disney plus Hotstar super play box அப்படிங்கிற போட்டு நம்மளோட மொபைல் நம்பர் வந்து காட்டிடுது. இந்த பிளானே இருக்குது. நம்ம இந்த சைடில் மை ப்ரொஃபைலில் பார்த்தா காட்டும். அதில் கிளிக் பண்ணி பார்த்தோம்னா கரண்ட் பிளான் என்ன பிளான், இப்போ நம்ம இந்த ஓடிடி இருபத்தஞ்சு ரூபாய்க்கு இவங்க என்ன கொடுத்துருக்காங்கன்னா சூப்பர் அப்படிங்கிற பிளான் வந்து கொடுத்துருக்காங்க. சூப்பரில் வந்து என்னென்ன ஆப்ஷன்லாம் இருக்குன்னா ரெண்டு டிவைஸ் வரை நம்ம வந்து லாகின் பண்ணிக்கலாம். மொபைல், டிவி, லேப்டாப் அந்த மாதிரி லாகின் பண்ணிக்கலாம். அதுக்கடுத்து ஆட் ஆல் கண்டென்ட் ஒன்று, அதாவது ஆடு ஃப்ரீ கிடையாது, ஆடு வந்து எல்லா கண்டென்ட்லேயும் ஆடு வரும். அதுக்கடுத்து ரெசல்யூஷன் வந்து டென் எயிட்டி பி பிக்சல் வரை பார்த்துக்கலாம். டால்பி அட்மாஸ் சவுண்டோட வருது. இந்த பிளான் வந்து சூப்பர் பிளானு. இதுதான் நமக்கு இருபத்தஞ்சு ரூபா ஓடிடிலே கொடுக்காங்க. என்னை பொறுத்தவரை இந்த இருபத்தஞ்சு ரூபாய்க்கு கொடுக்கல இந்த டிஸ்னி ஹாட்ஸ்டார் பிளானே ஒரு நல்ல பிளான் தான். இந்த இருபத்தஞ்சு ரூபாயில் வார இருபத்தஞ்சு ஓடிடி ஆப் வந்து அதோட லிஸ்ட் வந்து இதான். Disney Hotstar, Sony Liv, Aha, Raj, FanCode, Discovery plus, நம்ம ஃப்ளிக்ஸு, நிறைய ஆப் வந்து இருக்குது. இன்னுமே இவங்க இந்த ரூபாய்க்கு இந்த ஆப் வந்து ஓகே தான். இன்னும் ஃப்யூச்சர்லேயும் நிறைய ஆப்பை ஆட் பண்ணி கூட அடுத்த ப்ரைஸ் ஒரு ஐம்பது ரூபா ப்ரைஸில் இன்னும் ஒரு பத்து ஆப்பு இருபது ஆப்பு கொடுத்தாங்கன்னா, இதில் இல்லாத நிறைய ஆப் இன்னும் இருக்குது. சி ஃபைவ் இருக்குது, அமேசான் ப்ரைம் இருக்குது, இதெல்லாம் கொடுத்தாங்கன்னா இன்னும் நல்லாயிருக்கும். அதுக்கடுத்து ஓடிடி ஆப் வந்து தேவைப்படுற கஸ்டமருக்கு ஆட் பண்ணி தேவையில்லாத கஸ்டமருக்கு ரிமூவ் பண்ணுற சாய்ஸும் கொடுத்தாங்கன்னா இன்னும் ஒரு நல்ல சாய்ஸாக இருக்கும். ஸோ ஃப்யூச்சரில் இதை அப்டேட் பண்ணுவாங்கன்னு நினைக்கிறேன். மேலும் இது போன்ற தகவல்களுக்கு Cable Splicer Tech சேனலை Subscribe பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you.